ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி, மூணு வரமிளகா, ரெண்டு வெந்தயம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு மூணு பல் பூண்டு நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கோங்க. ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. துவரம்பருப்பு ரெண்டு ஸ்பூன் எல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு தேவையான தயிர் சேர்த்திக்கோங்க. புளிப்பு தயிர், ரொம்ப புளிப்பாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ஓரளவுக்கு புளிச்சிருந்தால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. தேவையான அளவு போட்டு நல்லா மிக்சிலேயே நைஸாக அரைச்சிக்கோங்க. டேஸ்ட்டு இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மோராக கடைஞ்சி ஊற்றுறதுக்கு பதில் தயிர் போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை ஒரு நாலஞ்சு, மிக்சியில் அரைச்ச விழுது இதில் போட்டு சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சி ஜார் அலசி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் அலசி ஊற்றிக்கோங்க. ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன், நல்லா கலர் கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். மோர் குழம்பு மஞ்சளாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது மோர் ரசம், மோர் குழம்பு கிடையாது. காயெல்லாம் சேர்த்துனா தான் குழம்பு, மோர் குழம்பு. காய் எதுவும் சேர்க்காதனால மோர் ரசம். தேவையான அளவு கொத்தமல்லி இலை. ரசம்னாவே கொத்தமல்லி இலை போட்டால் தானே டேஸ்ட்டு கொடுக்கும். மோர் குழம்பு கொத்தமல்லி இலை போட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சிம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சா அடி பிடிச்சிக்கும். நல்லா கலந்து விட்ட பிறகு கொதித்த பிறகு இந்த கலரில் வரும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பீட்ரூட் பொரியல் செஞ்சாங்கன்னா பீட்ரூட் ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு பொரிஞ்ச பிறகு செவந்த பிறகு ஒரு பெரிய சைஸ் பீட்ரூட்டை நல்லா தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுக்கோங்க. சீவியோ துருவியோ வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சரியான அளவாக இருக்கும். ஒரு சின்ன பெரிய பீட்ரூட்டுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு குழந்தைங்க சாப்பிட்றதுக்கோசரம் மிளகா போடலை, மிளகா தூள் போட்டிருக்கு. குழம்பு மிளகா தூள் இருக்கு இல்லைங்களா, அது அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. ஹையில் வைக்காதீங்க, மீடியம்லேயும் வைக்காதீங்க, சிம்மில் வச்சு செய்யுங்க. அடி பிடிக்கும். அதனால் தண்ணி எதுவும் விடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா வெந்த பிறகு பாதி எடுத்து வச்சுட்டு பா சாதம் போட்டு குழந்தைங்களுக்கு எவ்வளோ சாதம் வேணுமோ அந்த அளவுக்கு கலந்து விட்டு போட்டிங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியாகவும் இருக்கும். மீதி இருக்கிறது தயிர் சாதம், ரச சாதம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து முந்திரி பாயசம். ஒரு டம்ளர் முந்திரியை ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊறின முந்திரியை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அது கூட சர்க்கரை போட்டுக்கோங்க தேவையான அளவு. ஒரு ஒரு டம்ளர் முந்திரிக்கு ஒரு டம்ளர் பால் கரெ சாரி சர்க்கரை கரெக்டாக இருக்கும். பால் தேவையான அளவு ஊற்றி மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சது வந்து ஒரு அடிகனமான பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க.
கலந்து விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம் சிம்மில் வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. அடி பிடிச்சிக்க போகுது. அதனால் முந்திரி கெட்டித்தன்மை சீக்கிரம் ஆகும். கலக்காமல் விட்டிங்கன்னா இது பாய் இது சீம்பால் சாப்பிடுவோம்ல, ரெண்டாவது பால் மூணாவது பால் அந்த மாதிரி கிடைக்கும். டேஸ்ட்டு செமையாக இருக்கும். சீம்பால் சாப்பிடணும் போல் இருந்ததுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தன் கலந்து விட்டுட்டே இருந்திங்கன்னா பாயாசம் மாதிரி இருக்கும். நாளைக்கு அமாவாசை வருது இல்லையா, இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். சிம்பிளாக செய்யலாம். வெறும் முந்திரி, சர்க்கரை, பால் அவ்வளோதான். ஒரு அரை டம்ளர் தண்ணி அவ்வளோதான். ஒரு கொதி வந்தோன்னா ஆஃப் பண்ணிவிட்டு டம்ளரில் ஆறுன பிறகு குடிச்சிங்கன்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். சேமியா உப்புமா செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தாளித்து பருப்பு செவந்த பிறகு நாலு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. மூணு பச்சை மிளகா, ஒரு பாக்கெட்டுக்கு சேமியாவுக்கு ரெண்டு பச்சை மிளகா கரெக்டாக இருக்கும். ஒரு நாலஞ்சு நீல வாக்கில் வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க, பெரிய வெங்காயத்தை. உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு கண்ணாடி பதம் வந்த பிறகு ஒரு டம்ளர் சேமியாவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். ஒரு பாக்கெட் சேமியாவுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி நானூறு எம்எல். நான் ஒன்றரை பாக்கெட் போட்டிருக்கனால மூணு மூணு டம்ளர் தண்ணி. தண்ணி நல்லா கொதித்த பிறகு உப்பு செக் பண்ணி பாருங்கள். உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கொதித்த பிறகு சேமியா அப்படியே போடுங்க. ரவை போடுற மாதிரி கிண்டாதீங்க, போட்டோன்னே கலக்காதீங்க. தேவையான அளவு சேமியா போட்டுட்டு மூடி வச்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும் சிம்லேயே. தொண்ணூறு பர்சன்ட் வெந்த பிறகு சேமியா கலந்து விடுங்க. இந்த மாதிரி மெதுவாக கலந்து விடுங்க. கொத்தமல்லி இலை இருந்தால் கொத்தமல்லி போட்டுக்கலாம், நான் போட மறந்துட்டேன். இந்த மாதிரி பொறுமையாக கலந்துனீங்கன்னா உடையாமல் உதிரி உதிரியாக வரும். இது நூடுல்ஸ்லாம் நம்ம சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாவுக்கும் இந்த கொடுத்து அனுப்புனா நல்லா சாப்பிடுவாங்க. நைட்டு டக்குன்னு செய்யக்கூடிய ரெசிபி இது. ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம் சேமியா உப்புமா. Thank you. Subscribe பண்ணி.